இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சிவகாசியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாணவ மாணவிகள் இணைந்து 5000 கிலோ எடையிலான பிரம்மாண்ட கேக் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செயல்பட்டு வரும் தனியார் கேட்டரிங் மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் தயாரிப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் கல்லூரி மாணவ மாணவிகள் இணைந்து 5000 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட பிளம் கேக் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 500 கிலோ எடையிலான உலர் திராட்சை, பழங்கள், முந்திரி, நறுமண எசன்ஸ்களை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் கேக் தயாரித்ததை 300க்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்கள் நேரில் பார்வையிட்டனர். சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அரசு பள்ளி ஆசிரியர் மீது பள்ளிக்கல்வித்துறை ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. காவிரி சரபங்கா உபரிநீர் திட்டத்தை அமல்படுத்திய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சேலத்தில் கடந்த 17ஆம் தேதி விவசாய சங்கங்களின் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அரியாம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வரும் சீதாராமன் என்பவர் இந்த விழாவில் பங்கேற்று உரையாற்றினார். இந்நிலையில் சீதாராமன் மீது தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசு பள்ளி ஆசிரியரான சீதாராமன் சரிவர பள்ளிக்கு செல்லாமலும் மாணவர்களுக்கு பாடம் எடுக்காமலும் அதிமுக சார்ந்த கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதாகவும் புகார் எழுந்திருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கடந்த 13ஆம் தேதி திமுக கிளை செயலாளர்கள் மூலமாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் கடந்த 14ஆம் தேதி மாவட்ட கல்வி அலுவலர் நேரில் விசாரணை மேற்கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசாரணையின் போது அரசு பள்ளி ஆசிரியர் சீதாராமன் தாம் அதிமுக சார்ந்த விவசாய சங்கத்தில் பொறுப்பாளராக இருப்பதை ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் தமிழ்நாடு குடிமுறை பணிகள் விதியின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.